ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்தியில் வந்து பேசிக்ஸான விஷயங்கள், நான், நாம், நீ, நீங்கள், இது, இவன் அப்படின்றதெல்லாம் வந்து ஜெ ஜஸ்ட் பேசிக் இல்லையா? ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம ஒவ்வொரு இதுக்கும் வந்து சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி பேசுகிறக்கோ எழுதுறக்கோ வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து இப்போ தமிழில் மூலியமாக வந்து நம்ம ஹிந்தி கற்றுக்கலாம், ஓகேவா? ஸோ அதுக்கான ஜென்ரல் ஸ்டார்டிங் வேர்ட்ஸ் எல்லாம் என்ன, நான், நீ, இவன், இவள், உங்களுடைய, எங்களுடைய அப்படின்றதற்கான வார்த்தைகள் எல்லாம் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஓகேவா? அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து எப்படி சின்ன சின்ன வேர்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபார்ம் பண்ணுறது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். மே அப்படின்னா நான், ஐ. மேரா அப்படின்னா என்னுடைய, மை. மேனா நான், ஐ. மேரா அப்படின்னா என்னுடைய, மை. ஹம் அப்படின்னா நாம், நாங்கள், வி. ஹம் அப்படின்னா நாம், நாங்கள். அப்போது மே வந்து மேரா என்னுடைய அப்படின்னா ஹம் அப்படின்றது என்னவாகும்? ஹமாரா நம்முடைய, எங்களுடைய, அவர். அடுத்து தும் அப்படின்னா நீ, யூ. அப்போது ஹம்ன்றது ஹமாரா நம்முடைய அப்படிங்கும்போது தும்முன்றது என்னவாக மாறும்? தும்ஹாரா உன்னுடைய, யுவர். அடுத்து ஆப். இங்கிலீஷில் வந்து யூன்றது வந்து நீங்கிறக்கும் யூ தான், நீங்கள்ங்கிறக்கும் யூ தான் இல்லையா? ஆனால் ஹிந்தி தமிழ் எல்லாம் வந்து நீ, நீங்கள், தும், ஆப் அப்படின்னு மாறும், ஓகேவா? ஸோ ஆப் அப்படின்னா நீங்கள், you respected words, ஓகேவா? அப்போது ஆப் அப்படின்றது ஆப்கா உங்களுடைய, யுவர். யஹ் அப்படின்றது இது, இவன், இவள். இந்த மாதிரி இது, இவன், இவள், அவன், அவள், அது அப்படின்றதற்கான சின்ன சின்ன வேர்ட்ஸ் எல்லாம் வந்து எப்படி ஃபார்ம் பண்ணலாம், எப்படி எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு வந்து நம்மளோட இதுலேயே வந்து பிராத்மிக் அப்படின்னு நம்ம ஹிந்தியில் வந்து பேசிக்ஸ் எல்லாமே வந்து பிராத்மிக் நம்ம எக்ஸாம்ஸ் இருக்குது இல்லையா, ஹிந்திக்குன்னு எக்ஸாம்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அதில் வந்து பிராத்மிக் அப்படின்றதுல வந்து பேசிக்ஸான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதுதான் வந்து ஸ்டார்டிங் ஓ பரீட்சையாக இருக்குது. அதுக்கப்புறமா பிராத்மிக் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து இந்த யஹு, வஹு இதற்கான வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதற்கான அந்த வீடியோ வந்து நான் ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பாருங்கள். அப்போ உங்களுக்கு வந்து இதில் எப்படி சின்ன சின்னதாக வேர்ட்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்றது ஈஸியாக புரியும். அடுத்தடுத்த வீடியோஸ் வரும்போது நம்ம அதுக்கான வீடியோஸ் என்ன, அதுக்கான விளக்கங்கள் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம்.
அண்ட் then நான் எடுக்கிற இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு, ஹிந்தி கற்றுக்கிறதுக்காக நான் கற்றுக் கொடுக்குற விஷயங்கள், அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் யார் விருப்பம் இருக்கிற யாருக்காக இருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணலாம். நான் எடுத்த விஷயம் புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸும் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன்லேயும் வரும். ஓகேவா? யஹ் அப்படின்னா இது, இவன், இவள் மூணுக்குமே வந்து யஹ் அப்படின்ற வேர்டு தான் வரும். பட் அது வந்து எப்படி வந்து யஹ்ன்றது இவனுக்கா, இவளுக்கா, இதுக்கா அப்படின்றது வந்து அந்த சென்டென்ஸ் முடியும் போது தான் வந்து ஹிந்தியில் தெரியும். ஓகேவா? ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் இவன், இவள், இது, அதாவது இட்டு, he, she மூணுக்குமே வந்து யஹ் அப்படின்ற வேர்டு தான் வரும். பட் அது வந்து சென்டென்ஸில் முடியும் போது வந்து அது ஆண் பாலுக்கா, பெண் பாலுக்கா, இல்லை உயிரற்ற ஒரு பொருளுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோமா அப்படின்றது மாறும். ஓகேவா? ஜஸ்ட் இப்போ நீங்கள் இது வந்து ஸ்டார்டிங் அப்படின்றதுனால இது என்ன அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? யஹ் இது, இவன், இவள், it, he, she. உங்களுக்கு வண்டி சவுண்டு கேட்குதா வெளியே? பைக் சவுண்டு. நிறைய பசங்க, டீனேஜ் பசங்கள்லாம் பைக் இந்த மாதிரி ஃபுல்லாக ஹாரன் சவுண்டு பயங்கரமாக போட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி நாய்ஸ் பொல்யூஷன் க்ரியேட் பண்ணுறாங்க. நீங்கள் நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த மாதிரி ஹேபிட் எல்லாம் பண்ணாதீங்க. அது மற்றவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஓகேவா? சில பேர் போட்டுட்டு அப்படி சவுண்டோட வேணும்னே சவுண்டை க்ரியேட் பண்ணிவிட்டு எல்லோரும் முன்னாடி பந்தா காட்டுறதுக்காக பண்ணுறாங்க. பந்தா அப்படின்றது வந்து நம்மளுடைய நிலமை, நம்ம திறமை வந்து உயர்ந்தோம் அப்படின்னா அதில் மூலியமாக மற்றவங்க நம்மளை பார்த்து கிடைக்கிறது தான் வந்து உண்மையான ஒரு திறமைன்றது. இந்த மாதிரி தேவையில்லாத வெட்டி பந்தாலாம் தேவையே கிடையாது. இது நிறையா நாள் எனக்கு தோணிகிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். இப்போ நிறையா பேர் இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. ஓகே, நம்ம லெசனுக்குள்ளே வரலாம் திரும்பி. யஹ் அப்படின்றது வந்து எப்படி மாறும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து நம்ம ஆப், ஆப்கா அப்படின்னு மாறும். ஆனால் இங்கே வந்து யஹ் அப்படின்றது இஸ்கா, உஸ்கா, இன்கா, உன்கா அப்படின்னு மாறும். அது என்ன அப்படின்றது, எதனால் மாறுது, எப்படி என்னன்றது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இது வந்து யஹ் அப்படின்றது இஸ்கா, இதனுடைய, இவனுடைய, இவளுடைய, it's, his, her. ஓகேவா? அடுத்து வஹ். யஹ்னா எப்படி இது, இவன், இவளோ அதே மாதிரி வஹ் அப்படின்றது அது, அவன், அவள். ஓகேவா? இட்டு, he, she.
உஸ்கா இது எப்படி இருக்கு இல்லையா, உன்கான்னு இருக்குது, அதே மாதிரி இது உஸ்கா அப்படின்னு இருக்கும். அதனுடைய, அவனுடைய, அவளுடைய, it's, his, her. அடுத்து ஏ, இது வந்து எப்படி யஹ் அப்படின்றது சிங்குலர், ஒரு பர்சன், அதாவது ஒரு ஆண், ஒரு பெண், இல்லை ஒரே ஒரு பொருள் அப்படின்றதுக்கு இது, இவன், இவள் அப்படின்றதுக்கு யஹ்ன்னு இருந்ததோ அதே போல் ப்ளூரல் ஃபார்ம் அதற்கு வந்து ஏ யஹ்ன்னு இருக்கு இல்லையா, அதுலேயே வந்து ஏ, இவை, இவர், இவர்கள், தே, he, she ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பேசும்போது. ஓகேவா? அதுவே வந்து இன்கா அப்படிங்கும்போது இவற்றின், இவருடைய, இவர்களுடைய, தேர், his, her. அதே மாதிரி அது, அவன், அவளுக்கு எப்படி வகு வந்ததோ இதுக்கு வந்து வே, அவை, அவர், அவர்கள், ப்ளூரல் ஃபார்ம். ஓகேவா? தே, he, she. இது வந்து எப்படி மாறும்னா உன்கா, அவற்றின், அவருடைய, அவர்களுடைய. ஓகேவா? தேர், his, hair, இதுவும் வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல். இது வந்து கோன் அப்படின்னா யார், ஹூ, யாருன்னு கேட்போம்ல, அது வந்து கோன், யார், ஹூ. கிஸ்கா, கின்கா அப்படின்னா யாருடைய, கோன்றதே வந்து கிஸ்கா, கின்கா, ஹூஸ் this, இது யாருடையது, இது யார் அப்படிங்கும்போது யாருடைய அப்படிங்கும்போது கிஸ்கா, கின்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஹிந்தி கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஹிந்தி கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.